நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ மறுபடியும் நம்ம டாட் சேனல்ல இன்னொரு அதே மாதிரியான ஒரு இன்டர்வியூ பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். என்னன்னா, நேற்று பார்த்தீங்க அப்படின்னா சிங்கப்பூர் பிரசாத் சார் வந்து அவருடைய அதாவது ஒரு பெரிய அலசல், அதனுடைய முடிவுல அவர் வந்து எந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்கணும், தலைவர் ரசிகர்கள் எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டின் கீழே போகணும் அப்படின்ற மாதிரி நிறைய அலசணும், பேசணும், ஒரு ஒரு முடிவு எட்டணும் ஆல்மோஸ்ட். அதே மாதிரி இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா அவர் எப்படி ஒரு சீனியரோ அதே மாதிரி அரசியல் களத்துல முன்னேறி வந்துகிட்டு இருக்க, பல அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எழுதிட்டு இருக்க, பேசிட்டு இருக்க, ரஜினியுடைய தலைவர் ரஜினிகாந்தனுடைய தீவிர வெறியர், தன்னுடைய பேரே இஸ்மாயில்ன்ற தன்னுடைய பேரே வந்து Rajiniyan Ismail அப்படின்னு சொல்லி அவர் தன்னை தானே ஒரு ரஜினியனா அடையாளம் படுத்திட்டு இருக்கிறாரு. ஸோ பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர் திரு இஸ்மாயில் அவர்களை நம்ம
வணக்கம்.
ஸோ அவர்கிட்ட சந்திச்சு அவருடைய எண்ணம், அவர் எப்படி வந்து அவர் எப்படி அடையாளப்படுத்துறாரு. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா அவரு இந்த அரசியல் பிரச்சனைகள், இந்த அரசியல் சிக்கல்ல இவ்வளவு அரசியல் கட்சிகள் எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும், என்ன ஏதுன்ற இவ்வளவு பெரிய கலைப்பரம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது யாருக்கு தலைவர் ரசிகர்கள் ஓட்டு போடணும், தலைவர் ரசிகர்கள் இவங்களுக்கு ஓட்டு போட்டா நல்லா இருக்கும்னு அவர் என்ன நினைக்கிறாரு, அவருடைய கருத்தை இன்னைக்கு பார்ப்போம். இதை முழுசா அலசுவோம். சார், முதல் கேள்வி அவங்ககிட்ட இருந்து வைக்கிறேன். என்னன்னா சார், நீங்க வந்து அதாவது நான் இப்படி கேட்கறேன்னு நினைக்க கூடாது, நான் ஓப்பனா பேசுறேன்னா நம்ம வந்து என்னைக்குமே வந்து தலைவர் ரசிகர்கள் மனசுல இருந்து பேசுறோம்.
ம். ஆமா. ம்.
நீங்க வந்து ஒரு இஸ்லாமியர் சார், அதாவது தலைவர் வந்து சங்கி சங்கின்னு பல நேரம் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
தலைவர் பாத்தீங்க அப்படின்னா தலைவருடைய மகளே வந்து தலைவர் ஒரு சங்கி இல்லை அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு.
ம்.
அவருமே வந்து எனக்கு காவி சாயம் பூச பாக்குறாங்கன்னு பேசியிருக்கிறாரு. ஸோ ஆனாலும் வந்து ஏறக்குறைய 99% ரசிகர்கள் வந்து பாஜகவுக்கு தான், தலைவருடைய ரசிகர்கள் பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்ற மாதிரி ஒரு சூழல் இருக்குன்ற மாதிரி பேசிக்கிறாங்க. நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க, அது உண்மையா? அப்படி ஒரு சூழல் தான் இருக்கா? எல்லாரும் பாஜகவுக்கு தான் ஓட்டு போட போறாங்களா தலைவர் ரசிகர்கள்? இல்ல இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா திமுகவினுடைய ஆதரவு படங்கள், திமுகவினுடைய சன் பிக்சர்ஸுடைய படங்கள், கலைஞர்களுடைய அவருடைய நட்பு, கலைஞரை திமுக வந்து 96ல வர வச்சது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது திமுகவுக்கு ஆதரவு. இன்னும் சொல்ல போனா தலைவருடைய மன்றம் கலையும் பொழுது தலைவருடைய மன்றத்தினுடைய மூத்த நிர்வாகிகள், அதாவது மாவட்ட தலைவர்கள் எல்லாருமே திமுகவுக்கு தான் போனாங்க. ஸோ அதனால திமுகவுக்கு போமா? ஸோ பாஜகவுக்கு தலைவருடைய ரசிகர்களுடைய ஓட்டா இல்ல திமுகவுக்கு தலைவருடைய ரசிகர்களுடைய ஓட்டா? நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
சார், முதல் விஷயம் வந்துட்டு தலைவர் வந்துட்டு இந்த சங்கி அப்படின்னு சொல்றதுக்கு நான் முதல்ல ஒரு விளக்கம் கொடுத்துட்றேன். தலைவர் சங்கி அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா, சங்கின்னு நினைச்சிருந்தா தலைவர் பின்னாடி இருக்கிற முஸ்லீம் ஒருத்தர் மதத்தை சார்ந்தோ இது சார்ந்தோ கிடையாது, ஒரே கடவுள் ஒரே கொள்கைன்னு போறவங்க. இந்து மதம் அப்படியே வந்துட்டு அதுக்கு வேறுபட்டு இருக்கும். ஆனா இதுல வந்து தலைவர் நேசிக்கிற ரஜினி ரசிகர்கள் எப்படி நம்ம எடுத்துக்கிறோம்னா, நான் ஒரு சில எக்ஸாம் நான் குழப்பாம சொல்ற ஒரே ஒரு விஷயம், ரஜினி ரசிகர்கள் முதல்ல யாருன்றதை நான் சொல்லிடுறேன், அதுக்கு அடுத்து மத சார்ந்து வரேன். ரஜினி ரசிகர்கள் முதல்ல யாருன்னா ரஜினியை நேசிப்பவர்கள் மட்டும் அல்ல, ரஜினி என்ற மனிதனை முத முதல்ல திரையில் பார்த்து ரசிச்சு ரசிகர்களா மாறி அடுத்து அவர் மேல பைத்தியமாகி சிவாஜிராவ் என்ற மனிதனை விரும்பி அவரோட வாழ்க்கை முறையை வந்து அதை வந்து தன்னோட வாழ்க்கையா எப்படி இருந்தாலும் நல்லபடியா இருக்கலாம், ஒழுக்கமா இருக்கலாம்னு நினைச்சு அவரோட வாழ்க்கை முறையை ஃபாலோ பண்றவர் தான் ரஜினி ரசிகர்கள். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த கிரௌட வந்துட்டு கலைக்க முடியல யாராலையும்.
உண்மை.
அதே போல தொன்று தொட்டு இங்க ஒரு நடக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ரஜினி ரசிகர்களோட முடிவை ரஜினி ரசிகர்கள் எடுக்கிறதே கிடையாது.
கண்டிப்பா.
மீடியாவும் சில அரசியல் விமர்சகர்கள் தான் வந்து ரஜினி ரசிகர்களோட முடிவை வந்து எடுக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும், இன்றைய சூழல் வரைக்குமே.
உண்மை.
அதாவது ஒரு அம்மா வந்து கையை பிடிச்சதான் அப்ப அந்த குழந்தைக்கு வந்து கையில எழுதுவாங்க ஆணு. ஆனா இங்க இருக்கிற தமிழ்நாட்டு சூழ்நிலை எப்படின்னா, யாரோ வந்து ரஜினி ரசிகர்களோட கையை பிடிச்சி எழுதிக்கிட்டே இருக்காங்களே தவிர இன்னும் அதை பிடிச்சி எழுதக்கூடிய தலைவர் வந்தா மட்டும்தான் அந்த கை எழுதுன்ற உண்மை வந்து யாருக்குமே தெரியல. அந்த மனிதன் இது
உண்மை சார், சூப்பரா சொன்னீங்க.
வரைக்குமே ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட்லயும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தலைவரை ரெகுலரா ஃபாலோ பண்ணி கரெக்டா பாக்குறோம் பாத்தீங்கன்னா, அவர் வந்து என்னைக்குமே, இப்ப நான் வந்து எங்க வம்சாவளியா பாத்தீங்கன்னா திமுக வம்சாவளியா தான் இருந்தோம். என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களை சில பேர் ஏடிஎம்கேவா இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை வந்து தலைவர் வந்து என்னைக்குமே எடுத்தது கிடையாது. தலைவரோட இது பாத்தீங்கன்னா, குணத்தை பாத்தீங்கன்னா, அந்த எலெக்ஷனுக்கு நீங்க யாரை சூஸ் பண்றீங்கன்றத நீங்களே தான் முடிவு பண்ணணும். ஒரு ஒரு எலெக்ஷனுக்கும் விதம் மாறும், சுச்சுவேஷன் மாறும், அட்மாஸ்பியர் மாறும், எல்லாமே மாறும், குணங்கள் மாறும். ஏன்னா மனிதன் மாறிக்கிட்டே இருக்கிறவன். அந்த மாதிரிதான் அந்த எலெக்ஷனுக்கு உங்களுக்கு யார் தேவையோ அதை முடிவெடுங்கன்னு தான் இது வரைக்குமே நான் வந்து தலைவர் சொல்லியிருக்காரே தவிர, ஒரு ஒரு வருஷமும் இதே கட்சிக்கு தான் சிக்னல் கொடுக்குறேன், அதே கட்சிக்கு தான் சிக்னல் கொடுக்குறோம், இதே தான் பண்றோம்லாம் யாரையுமே அவர் வற்புறுத்தலும் கிடையாது, ஃபாலோ பண்ணி வந்ததும் கிடையாது. நீங்க தலைவரோட வரலாறே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட தலைவர் படங்கள்லயே காங்கிரஸை பத்தி தான் பேசியிருப்பார் தவிர பிஜேபியை பத்தி கூட பேசியிருக்க மாட்டாரு.
கரெக்ட் கரெக்ட்.
உண்மையா பாத்தீங்கன்னா ஒரு திமுகவையோ ஒரு அதிமுக பேசும்போது அப்படி பார்த்தா நீங்க எல்லாருமே சொல்லலாமே, தலைவர் வந்து காங்கிரஸோட விசுவாசி, காங்கிரஸ் ஏன் சொல்லல?
கண்டிப்பா.
ஏன்னா யாராருக்கு தேவைப்படுதோ அவங்க வந்து ரஜினியை எடுத்துக்கிறாங்க, யாராருக்கு ரசிகர்கள் தேவைப்படுறாங்களோ ரசிகர்கள் எடுத்துக்கிறாங்களே தவிர இவங்க ரெண்டு பேரையுமே பிரிக்க முடியாதுன்ற ஒரு உண்மை வந்து வெளியே இது வரைக்கும் தெரியல. அந்த மனிதன் வாய் திறந்து சொல்லும் வரைக்கும் ரஜினி ரசிகன்ற கூட்டம் எந்த பக்கமும் போகாது.
சரி, உண்மை.
என்ன அவங்கவுங்க அசம்ஷன். இன்னைக்கு இஸ்மாயில் சொல்லுவேன், இஸ்மாயிலுக்கு வந்து ரஜினி ரசிகர்கள் 6 கோடி பேர் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொன்னா அது உண்மை கிடையாது. அந்த இப்ப இஸ்மாயில்ன்றனால இந்த பேச்சு பெருசா வரல. இதே பல கட்சிக்காரர்கள் சொல்றேன்னா என்ன சொல்லிடுறாங்க, ஆமாங்க இந்த வருஷம் ரஜினி ரசிகர் வந்து இவங்களுக்கு போடுறாங்க, அடுத்த வருஷம் ரஜினி ரசிகர் கிடையாதுங்க. ரஜினி ரசிகர்கள் பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு அவங்க மனசுல என்னென்ன தோணுதோ அதை தான் போடுறாங்களே தவிர, ஒரே கூட்டமா ஒன்று சேர்ந்து என்னைக்கு போடுவாங்கன்னா அந்த மனிதன் வாயில் திறந்து யாருக்கு போடலாம்னு சொல்லிட்டு பிளைண்டா போடுவாங்க. நானே சொல்றேன், யோசிக்க கூட மாட்டோம். இன்னைக்கு கூட நான் வந்து திமுக அதிமுக பிஜேபின்னு யோசிக்கிறேன்னா அந்த மனிதன் ஒரு வார்த்தை இல்ல இஸ்மாயில் இவங்களுக்கு போடுன்னு சொல்லிட்டா யோசிக்காம போடுற கூட்டம் தான் ரஜினி ரசிகர்கள் கூட்டம். ஆனா அதுக்காக வந்து இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு. ஒரு முக்கியமான ஒரு உண்மை பாத்தீங்கன்னா, திமுக நீங்க சொன்ன மாதிரி திமுக இருந்து மாவட்ட செயலாளர் போனாங்க. இப்ப சில கட்சிகள்ல இருந்து மாவட்ட செயலாளர் போயிருக்காங்க, வரலாறு தெரியும். வரலாறு தெரிந்தவங்களுக்கு மாவட்ட செயலாளர் போனா பின்னாடி எவ்வளவு கூட்டம் போகும்ன்றது வரலாறு தெரிந்தவங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டுல.
கண்டிப்பா.
ரஜினி ரசிகர்களோட மாவட்ட செயலாளர் போனவருக்கு பின்னாடி எத்தனை பேர் போனாங்க? இன்று கூட மாவட்ட செயலாளர் சொன்னா ஓட்டு போடுற உண்மை அதுதான்.
உண்மை. ஒரு 10 பேர் கூட போகலன்றதான் உண்மை.
ஏன்னா இப்ப ஒரு மாவட்ட செயலாளர் வந்துட்டு அவர் மாவட்டத்தில் இருக்கவங்க கிட்ட இன்னைக்கு வந்து நீங்க திமுக போடுங்கப்பா, அதிமுக போடுங்கப்பான்னு சொன்னா அதை வந்து காதில் கூட வாங்காமல், இதுக்கு பேர் வந்து மதிக்குன்னு கிடையாது. இது வந்து எப்படின்னா முடிவை வந்து தலைவனிடம் மட்டுமே விட்டுருக்கிற ஒரே கூட்டம் ரஜினி ரசிகர்கள் கூட்டம் மட்டும்தான். அந்த தலைவன் சொன்னா மட்டும்தான் குரூப்பா யோசிப்போம்.
Super super.
இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சொல்றீங்களா அதெல்லாம் இல்லைங்க, தலைவர் என்ன சொல்லிட்டாரு, நம்மளை யோசிச்சு பண்ண சொல்லிட்டாரு, அதை நான் யோசிச்சு பண்றேன். இப்ப நான் அடுத்த கட்டத்துக்கு என்னன்னு வரேன்னா, அவரு என்ன சொன்னாரு, நாம யாருக்கு போடணும்ன்றதுதான் முக்கியமான கேள்வி. ஏன்னா ரஜினி ரசிகன்றது கூட்டம், யார் பேச்சும் கேட்கலன்றது பண்ணிட்டேன்.
இல்ல அதுதான் என்னோட கேள்வி. அதுதான் இப்ப யாருக்கு சார் போடணும்? இப்போ அதாவது நம்ம மன்றத்துல இருந்து எதுவும் அறிவிப்பு வரல, நம்ம மன்றம் மக்கள் மன்றம் கலைஞ்சிருச்சு, ரஜினி ரசிகர் மன்றம் அகில இந்திய ரஜினி ரசிகர் மன்றம் இருக்கு. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா 1,20,00,000 பேர் கிட்டத்தட்ட இருக்கிறோம் உலகம் முழுக்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் இருக்கு. இப்ப யாருக்கு தான் நம்ம போடணும், என்னதான் நம்ம எப்படிதான் எனக்கு இப்போ ஓப்பனா கேட்கிறேன், நீங்க ஒரு இஸ்லாமியர், ஏதோ ஒரு வகையில வந்து பாஜகவுக்கு இங்க உள்ள இஸ்லாமியர்கள்லாம் வந்து எதிர்ப்பு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. அது வந்து உண்மை. அதாவது ஒரு 90% உண்மை, இன்னொரு 10% வந்து கட்டமைக்கப்பட்டதுன்னு பாஜக கிளைம் பண்ணுது. அதே நேரத்துல ஒரு சிலது வந்து கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்டதோ அப்படின்றத நம்மளும் பாக்குறோம். ஏதோ ஒரு வகையில வந்து பாஜகவுக்கு எதிர்தான் வந்து இஸ்லாமியர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு போர்வை தான் இந்தியா முழுக்க இருக்கு, குறிப்பா தமிழ்நாட்டுல இருக்கு.
இஸ்லாமிய இல்லை, ஆமா
ஆக இப்ப யாருக்கு தான் போடணும், என்ன மாதிரி தான் நம்ம வரப்போறோம், அதை நீங்க சொல்லுங்க சார். நாளைக்கு எந்த பட்டன் நம்ம அழுத்தணும்?
அதுதான் பட்டன் அழுத்துறதுன்றதை விட நான் ஒரு விஷயம், தமிழ்நாட்டில் நீங்க ரஜினி ரசிகனா இருக்கிறதும் கஷ்டம், நீங்க வந்து ஒரு முஸ்லீமா இருக்கிறதும் ஒரு கஷ்டம் எலெக்ஷன் டைம்ல. இதான் உண்மை.
கண்டிப்பா
மற்றவங்களுக்கு கூட அந்த ஒரு குடைச்சல் இருக்காது, நம்ம ரஜினி ரசிகர்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரு எலெக்ஷன் டைம்லயும் சரி, அதே ஒரு முஸ்லீமனா இருக்கிறதுக்கு ஒரு இதம் உண்டு. முக்கியமான இது என்னன்னா, நான் ஒரு வாட்டி சொன்னேன், தலைவர் வந்து அனௌன்ஸ் பண்ற அன்னைக்கு வந்து என்ன என்டிடிவில கேட்டாங்க, நீங்க ஒரு முஸ்லீம், ஆனா வந்து உங்க தலைவர் வந்துட்டு பிஜேபி சப்போர்ட் பண்ணா என்ன பண்ணுவீங்கன்ட்டு. நான் அது ஒரு எக்ஸாம்பிளோட நான் இது மட்டும் சொல்லிடுறேன். இது நான் அவங்க கிட்ட என்ன சொன்னேன்னா, இருக்கிறதுலே வீட்டுல வெடிக்கிற சாமான் எது இருக்குன்னா கேஸ் தான். அந்த கேஸ் வெடிச்சிச்சுன்னா அந்த வீடே அழிஞ்சிரும். இருந்தாலும் அந்த கேஸை நீங்க யாரை நம்பி அந்த வீட்டுல வைக்கிறீங்க? உங்க அம்மாவை நம்பி. சோ அந்த கேஸ்ன்றதை நான் வந்து நேஷனல் பார்ட்டியா வச்சுக்கிறேன். எங்க அம்மா ஸ்தானத்துல நான் என் தலைவனை வச்சுக்கிறேன். என் தலைவனை நம்பி நான் தமிழ்நாட்டை தரேன். அவர் கூட்டணியா கேஸை வந்து இந்தியா காங்கிரஸ் கேஸா வச்சுக்கிட்டோம், இல்ல பிஜேபி கேஸ் வச்சுக்கிட்டோம். ஆனா அந்த கேஸை கையாளுறது எங்க அம்மா மாதிரி, அந்த நேஷனல் பார்ட்டியை கையாளுறது ஸ்டேட் சிஎம்மா என் தலைவன் இருப்பாரு. என் தலைவனை நம்பி நான் ஓட்டு போடுவேன் ஒரு முஸ்லீமா அப்படின்னு தான் சொன்னேன். சோ இது தலைவர் வந்திருந்தால் இந்த பதில். ஆனால் இப்ப தலைவர் வந்து அவரும் எந்த கட்சிக்கு போகணும்னு சொல்ல, எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்னு தலைவர் சொல்ல. இன்னைக்கு வந்து என்னோட முடிவு, நான் வந்து ரஜினி ரசிகனா ரஜினிகாந்த் அவர்களுக்கு நான் ஓட்டு போட்டிருந்தேன்னா அது கள்ள ஓட்டுக்கு சமம். புரியுதுங்களா?
கண்டிப்பா.
நான் ஏன் தலைவரை தேடினேன்னா, தலைவர் என்ற மனிதன் வந்து ஒரு சுத்தமான அரசியல் தருவாரு, ஒரு கல்வி தருவாரு, ஒரு மருத்துவத்தை தருவாரு. ஒரு காவலனா நம்மள மாற சொன்னது தலைவர் நல்லா எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். ஏன் காவலனா மாற சொன்னாருன்னா, நீ நார்மல் மனுஷன் கிடையாது, சிந்தி, நீ வந்து இந்த அரசியலுக்கு உனக்கு ஏன் புது அரசியல் தேவைப்படுது, நான் ஏன் உனக்கு தேவைப்படுறேன்றத முதல்ல நீ யோசி. உன் மூளையில முதல்ல யோசிச்சுட்டேன்னா நான் எதுக்கு தேவைப்படுவேன், எனக்கு நீ எப்படி கூட்டத்தை சேர்ப்ப?
நீ வந்து ரசிகனா நீ வந்து என் கூட வரக்கூடாது, நார்மல் காமன் பீப்புள் நீ சேருன்றதுதான் தலைவர் சொன்னது நம்ம கிட்ட. சார் நீ யோசிக்கணும்னா நம்ம என்ன யோசிக்கணும்னா கல்வியும் மருத்துவமும், நீங்க மதத்தெல்லாம் அடுத்து பாத்துக்கலாம். இப்ப என்ன சாவ என்ன வந்து எனக்கு ஒரு அழிவு நடக்குதுன்னா எல்லாருமே பாத்துக்கலாம் இருக்க மாட்டாங்க. நான் என்னன்னு சொல்றது முஸ்லீம் சார். முஸ்லீமை வந்து அது ஒரு அழிவு ஏற்படுதுன்னா அது தமிழ்நாட்டை நான் வந்து இந்திய லெவல்ல சொல்ல, நான் தமிழ்நாட்டை மட்டும் தான் சொல்றேன். ஏன்னா இங்க மட்டும்தான் வந்து இந்துவும் முஸ்லீம் கிறிஸ்டினும் மாமா மச்சனா பழகுற ஒரே இடமே எனக்கு தெரிஞ்சு இந்த தமிழ்நாடு மட்டும்தான். அந்த இடத்துல எனக்கு ஒரு தப்பு நடந்தா நான் வந்து கண்டிப்பா எந்த யாரும் கேட்பாங்க. ஆனால் நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, நாம் அடுத்த அரசியலை தேடி போனதுக்கு ஒரு காரணம், நம்ம தன் தலைவர் போல ஒரு தலைவர் வர வேண்டும் என்று நம்ம யோசிச்ச காரணம் வந்து இங்க நம்ம என்ன நேரத்துக்குலாம் யோசிச்சோம், ஒரு ஆன்மீக அரசியல் வேணும், ஒரு கல்வி, நல்ல கல்வி வேணும், ஒரு மருத்துவம் வேணும். இவங்கெல்லாம் எது எதெல்லாம் தருவாங்க, யார் தருவாங்க? ஏங்க இங்க இருக்கிற எல்லா கட்சியுமே தாங்க நம்ம முதுல குத்துது, நெஞ்சில குத்துது, எல்லா இடத்துலயும் தான் குத்துறாங்க. இதுல நீங்க தான் கத்தியால குத்தாத கட்சி எதுவுமே கிடையாது. நான் வந்து கத்தின்னு சொல்றது வந்து அவங்க செஞ்ச ஒரு ஒரு செயல்கள். காங்கிரஸும் நம்மளுக்காக என்னவோ செஞ்சிருக்கு, பிஜேபியும் செஞ்சிருக்கு, திமுக செஞ்சிருக்கு, அதிமுக செஞ்சிருக்கு.
புரியுது
ஏன் இன்னைக்கு போற நாம் தமிழர் கட்சி கூட நிறைய இடத்துல நம்பி போய் என்னுடைய நண்பர்கள் வந்து அவங்க புலம்புனதெல்லாம் நான் கேட்டிருக்கேன். ஆனால் குத்தாதவங்க யாரும் கிடையாது. இதுல நாம் நினைக்கிற நிலைமை என்னன்னா, இந்த அடுத்த தலைமுறை, அடுத்த இதுக்கு தலைவர் ஆசைப்பட்ட மாதிரி நாம காவலரா மாறி இருந்தோம்னா இன்னைக்கு நம்ம ஒரு கட்சியோட டேட்டாவை எடுத்து பார்த்திருக்கணும், தேர்தல் அறிக்கையை எடுத்து பார்த்திருக்கணும். அந்த தேர்தல் அறிக்கையில யார் யாரெல்லாம் என் தலைவன் சொன்ன அந்த சாயல்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க, இதுக்கு முன்னாடி அந்த சாயல்ல யார் யாரெல்லாம் செஞ்சாங்க. 21ல 19ல நம்ம வந்து தெரு தெருவா தெரிஞ்சோம், பைத்தியக்கார மாதிரி தெரியல. ஒரு பெரிய அரசியல் புரட்சியை கொண்டு வர்றதுக்காக நான் ஒரு காவலனா ரோட்ல தெரிஞ்சேன்னா அந்த வெறி வந்து இன்னைக்கு உனக்கு இருந்திருக்கணும். இன்னைக்கு நீ வந்து அதை தேடணும். மேக்சிமம் 4-4 கட்சி தான் இருக்கு. 4 கட்சியில நீ மதத்தை பார்க்காத, நீ அரசியலை பார்க்காத, உனக்கு வந்து எந்த அரசியல நீ ஆசைப்பட்டியோ, சிஸ்டம் சரியில்லைன்னு நீ யோசிச்சியோ, லாஸ்ட் ஒரு 3 வருஷத்துல உனக்கு வெட்டு வலிச்சமா தெரிஞ்சிருக்கும். எவன் சொன்னதை செய்யல, எவன் சொன்னா செஞ்சான், அட்லீஸ்ட் சொல்றதுக்கு ட்ரை பண்ணா, செய்யறதுக்கு ட்ரை பண்ணா. இப்படி சில கட்சிகள் உண்மையாவே இருக்கு, செய்யாத கட்சியும் இருக்கு, செய்யறதுக்கு ட்ரை பண்ற கட்சி கண்டிப்பா தமிழ்நாட்டுல இருக்கு. இதை தாண்டி நேஷனல் லெவல்ல போனீங்கன்னாலும் சில பதில செஞ்ச கட்சியும் இருக்கு. இதை வச்சுதான் முடிவு பண்ணுங்க நான் சொல்றேன். நான் குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு நீங்க ஓட்டு போடுங்க கிடையாது. நான் இன்னைக்கு என்ன சொல்றேன், ஒரு தலைவன் ஆசைப்பட்ட ஆன்மீக அரசியலோட காவலனா யோசிங்கன்னு தான் சொல்றது.
புரியுது புரியுது.
நீங்க தலைவரை எதுக்காக கேட்டீங்களோ அந்த தலைவர் எதுக்காக வரணும்னு ஆசைப்பட்டீங்களோ அவருக்கு
சரி சார். உங்களுக்கு ரொம்ப பார்வை தெளிவா இருக்கு சார். நான் என்ன சொல்றேன்னா சார், இதெல்லாம் இல்லை சார். அதாவது இப்போ இங்க வந்து ஒண்ணு மதத்தினால பிரிஞ்சிருக்கும், அப்படி இல்லைன்னா சித்தாந்தத்தினால பிரிஞ்சிருக்கும், அப்படி இல்லைன்னா என்ன கட்சிகளால பிரிஞ்சிருக்கும். இன்னும் சொல்ல போனா அந்த ஊர்கள்ல அந்த லோக்கல் பாலிடிக்ஸ்னால பிரிஞ்சிருக்கும். நான் எனக்கு வந்து இவர் தான் பிடிக்கும், இவர் எனக்கு செஞ்சிருக்காரு, அவர் எனக்கு செஞ்சிருக்காருன்னு பிரிஞ்சிருக்கும்.
புரிஞ்சிருப்போம்.
இப்போ எதன் அடிப்படையில ஓட்டு போடணும்? சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஓட்டு போடணுமா? அப்படி இல்லைன்னா நான் நீங்க சொல்றது அதை தேடி போறதுன்றது இன்னைக்கு வந்து வரப்போறது பாஜகவோ இந்தியா கூட்டணியோ ரெண்டு தான் வரப்போகுது. இப்போ சித்தாந்தத்தின் அடிப்படையில ஓட்டு போட்டோம்னா நம்ம எதை சூஸ் பண்ணணும்? அப்படி இல்லைன்னா நம்ம உள்ளூர்ல நம்ம ஏரியால நம்ம யார் யார் எப்படி எப்படி நல்லவனா இருக்கான் என்ன ஏதுன்றதை பொறுத்து சூஸ் பண்ணணுமா? அதுல நமக்கு எந்த கிளாரிட்டி வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதுல பொறுத்த வரைக்கும் எம்பி எலெக்ஷன்றதுனால நான் சொல்றேன். எம்பி எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நீங்க லோக்கல் இதுல வந்து நீங்க எதுவுமே நீங்க யோசிக்க முடியாது. லோக்கல் நீங்க என்னதான் பல்ட்டி அடிச்சு இது பண்ணாலுமே இந்திய அரசியல்ல அவங்க என்ன செய்யறாங்களோ அது மட்டும் தான் வந்து இவங்க வந்து ஓகே இல்ல இவங்களால முடிவு கூட எடுக்க முடியாது ஒரு ஸ்டேட் எலெக்ஷனு ஒரு லோக்கல் பாடின்றனால. ஆனால் நீங்க வந்து ஒரு நேஷனல் பார்ட்டியை சப்போர்ட் பண்றீங்கன்னா அந்த நேஷனல் பார்ட்டிக்கான அந்த நேஷனல் பார்ட்டி ஒரு ஸ்டேட்ல ஆல்ரெடி போய் அவன் ரீச் ஆகி அங்க சில விஷயங்கள் செய்திருப்பான், சில எதிர்பாரையும் செஞ்சிருப்பான், சிலது வந்து எதிர் சே ஃபார் எக்ஸாம்பிள் காங்கிரஸே இல்லாத ஒரு ஸ்டேட் வந்துட்டு காங்கிரஸ் புதுசா போய் இறங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காங்கிரஸ் வந்து அந்த இடத்துல என்ன நல்லது பண்ணியிருக்கான்றது எல்லாம் கெட்டது பண்ணியிருக்கான்றது வெட்ட வெளிச்சமா இன்னைக்கு அப் டு டேட்ல எல்லாருக்குமே தெரியுது. அந்த போலதான் பிஜேபியும். இப்ப நீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபின்றது ஒரு புது கட்சி. நான் வந்து அவங்க வந்து பழசுன்னு நான் சொல்ல வர்றது கட்சி ஆரம்பிச்சு கட்சி தெரிஞ்சதை நான் சொல்ல வரல. ஒரு அசுர வளர்ச்சி அவங்க கொண்டு வந்தது எனக்கு தெரிஞ்சு ரீசெண்டா ஒரு இந்த 1.5 years or 2 years தான். அண்ணாமலை அந்த சில பேர் வந்து அவங்க வந்ததுக்கு அப்புறம் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஐஃபையான ஒரு தலைவர்கள் எனக்கு தெரிஞ்சு இன்னும் தமிழ்நாட்டுல அவங்க இல்ல. அந்த ஒரு புரட்சியா வந்து ரெவல்யூஷனரி கொண்டு வர்றது அந்த மாதிரி வரல. பட் அதுக்காக காங்கிரஸும் இல்ல பிஜேபியும் வந்துட்டு தமிழ்நாட்டை வச்சு நீங்க முடிவு பண்ணக்கூடாதுன்றதுதான் என்னோட இது. அவங்களோட இதை வந்துட்டு நீங்க ஸ்டேட் லெவல்ல யோசிக்காம சென்ட்ரல் லெவல்ல யோசிக்கணும். எனக்கு வந்து முஸ்லீம்ஸ் பிடிக்காதுன்றதுக்காக அவன் என்னோட இந்து நண்பர்களுக்கு நல்லது செய்யறாதுன்றதுக்காக எனக்கு கெட்ட செய்யலாம், ஏன் இந்து நண்பர்களுக்காக நல்லது செய்யறாங்கன்னா நம்ம வந்து சிலது யோசிக்கணும். எனக்கு மொத்தமாவே வந்து அவங்க மொத்தமாவே கெடுதல் பண்றாங்களா, இல்ல வந்து சில வந்து அரசியல் சட்டங்கள் எதிர்மறையா நம்மளுக்கு சொல்லப்படுதா? இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளே சூப்பர் ஸ்டார் தான். தலைவரை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து நல்லதா இருக்கும் போதே நம்மளுக்கு பிம்பம் என்ன கொடுத்தாங்கன்னா கெட்டதா தான் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நம்ம அதையும் தாண்டி ஏன் நம்ம வந்து அவரை பிடிச்சிச்சுன்னா நம்ம அவரை பத்தி நிறைய உண்மைகள் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அந்த அதே தான் இங்கேயும் நடக்குது. நீங்க காங்கிரஸ் பத்தி உண்மையை தெரிஞ்சுக்கோங்க. காங்கிரஸ் வந்து கெட்டது செய்யுதுன்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய கெட்டது விஷயம் தான் தெரியும். நீங்க ரெண்டு விஷயத்தையுமே ஒரு கட்சியில யோசிக்கணும். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அதே தான். பிஜேபி முஸ்லீம்ஸ் மட்டுமே நீங்க கொண்டு போயிட்டே இருக்கீங்க. எப்ப பார்த்தாலும் பிஜேபினாலும் ஒரு முஸ்லீம்ஸ் தான் எதிரின்னு. அதை தாண்டி அவன் எதனா ஒரு நல்லது கூட பண்ணிருக்கலாம், இல்ல வந்துட்டு முஸ்லீம்ஸுக்கே கூட அவங்க நல்லது பண்ணிருக்கலாம். நான் என்னன்னா மத அடிப்படையில நீங்க என்னைக்குமே வந்து தேர்ந்தெடுக்காதீங்க. இங்க வந்து நமக்கு உண்மைதான், இங்க வந்து ஒரு நல்ல தலைவர் இல்ல. நீங்க வந்து ஸ்டேட் நேஷனல் லெவலுக்கு என்னோட அபிப்பிராயம் தான், ஸ்டேட் லெவல்ல நீங்க தேடுறதோட நேஷனல் லெவல்ல வந்து உங்களோட விஷனை கொண்டு போய் நீங்க ஓட்டு போடணுமே தவிர,
அதாவது ராகுலா மோடியான்னு வச்சுக்கோங்கன்றீங்க, கரெக்டா?
ஆமா உங்களோட செட்டப் வந்து நீங்க கரெக்ட், இதுதான் நான் சொல்ல வரேன்.
ராகுலா மோடியா வச்சுக்கோங்க.
உங்களுக்கு வந்து ஸ்டாலினா எடப்பாடியான்றதை நீங்க கொண்டே போகாதீங்க. ஸ்டாலின் எடப்பாடி வந்து ஒரு ஏணி தான் உங்களுக்கு. அங்கிருந்து வந்து ராகுலா மோடியான்றது தான் அங்க ஒண்ணு மெயின் இது. சோ ராகுல் மோடிக்கு வந்து நீங்க யோசிச்சு போடுங்க.
புரியுது.
அதுல வந்து நான் தலைவர் ரசிகர் சொல்றது
சரி, நீங்க சொல்லுங்க சார், உங்களுடைய பதில சொல்லுங்க சார். உங்களுடைய பதில சொல்லுங்க சார், ராகுலா மோடி?
ஓட்டு யாருக்கு போடுறதுங்களா?
எனக்கு எப்பவுமே வந்து நான் ஒரு விஷயம் என்ன சொல்லுவேன்னா, இன்னைக்கு வந்து இஸ்மாயிலுக்கு சான்ஸ் கொடுத்தா நாளைக்கு ராமசாமிக்கு சான்ஸ் தரணும், சத்யனுக்கு சான்ஸ் தரணும்னு. ஏன்னா நான் விட்ட தவறுகளை சரி செய்யறதுக்கு என்னால முடியாது, 2 வருஷமா தொடர்ந்து பண்ண முடியாது. மூணாவதா ஒரு ஆளுக்கு நம்ம சான்ஸ் கொடுக்கணும். அதே சமயத்தில் இந்த 2 வருஷம் இதே இஸ்மாயில் வந்து ஒரு 2 வருஷம் நல்லா பண்ணியிருந்தேன்னா மூணாவது சான்ஸ் கொடுக்கலாம். இது வந்து நான் ஏன் இப்ப திருப்பியும் குழப்புறேன்னா, நானே வந்து ஒரு பிக்ஸுக்கு வர முடியல. இப்ப பிஜேபி வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிச்சுன்னு என்ன கேட்டீங்கன்னா, இந்த ஒரு வருஷத்துக்கு தான் அவங்க வந்து ஏதோ செஞ்சிருக்காங்க. It's because of the elections வருதுன்றனால. ஏன் அதுக்கு முன்னாடி வந்து நம்ம 8 வருஷம் இருந்தாங்க. 8 வருஷமா நீங்க வந்து இதே அண்ணாமலையை ஏன் இறக்கி, நீங்க இதே அண்ணாமலை தேவையில்ல, அண்ணாமலை போன்றவர்களை ஏன் நீங்க 8 வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு இறக்கி கொடுக்கல? இதுதான். அதே போல்தான் காங்கிரஸ் நீங்க வந்து 60 இயர்ஸா நீங்க வந்து இங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதுக்கெடுத்தாலும் கச்சத்தீவுன்னு போயிடலாம்னா it's a big issue தான் கச்சத்தீவு. அது வந்து தமிழர்கள் யாருமே மறக்க கூடாத விஷயம், மறக்க கூடாது ரத்தம் உள்ளவரை. ஆனாலும் நான் அதை தாண்டியே சொல்றேன், காங்கிரஸ் நீங்க தமிழ்நாட்டுக்காக நீங்க என்ன செஞ்சீங்க? இது எல்லாமே ஒதுக்கி பார்த்தா எனக்கு திருப்பி சுத்தி சுத்தி ஒரு வேற விஷயம் என்ன தெரியுங்களா, என் வீட்டுல ஆள் சரியில்லைன்னும் போது நான் என்னத்த போய் வெளியில யோசிக்கிறது? என் வீட்டுக்கு ஆள் வேணும்னா அது என் தலைவன் மட்டும் தான் வந்தாகணும். இங்க வந்து ஸ்டெடியான ஒரு தலைவர் கிடைச்சா நான் என்ன வேணா பேசலாம். என் தலைவர் யாருக்கு வேணா கண்ணு மூடிட்டு ஓட்டு போடுங்கன்னு கூட நான் இப்ப சொல்லிடுவேன். ஆனா இங்கேயே நம்மளுக்கு ஒரு நிலையான ஆளா எனக்கு வந்து யாருமே படாதனால நானே ஒரு ஒரு நான் ஒரு MCA படிச்ச பையன், ஐடில வேலை செய்றேன், என்னாலேயே ஒரு முடிவு எடுக்க முடியலன்னும் போது பாமரனால குழம்புறாங்க. நேஷனல் பார்ட்டி லெவலுக்கு யோசிக்கிற அளவுக்கு நாம வந்து இன்னும் வளரலன்றதுதான் என்னோட அபிப்பிராயமே. நான் ஏன் சிந்திக்கணும், ஏன் எல்லாத்தையும் யோசிங்கன்னு நான் இவ்வளவு நேரம் பேசுறதுக்கு காரணமே, நம்மளாலே ஒரு அர்ஜென்டா ஒரு முடிவு எடுக்க முடியல. ஏன்னா யாருமே நம்மளுக்கு பண்ணல. நிதர்சனமான உண்மையே இதுதான். நேஷனல் பார்ட்டி லெவலுக்கு நாம வந்து யோசிக்கிற அளவுக்கு நம்மள வந்து அவங்க எந்த ஒரு திராவிட கட்சிகளும் நம்மள வச்சு இல்ல. அவங்க நமக்குள்ளேயே தான் ஒரு ஜாதி சண்டை, ஒரு மத சண்டை, ஒரு ஸ்கூல் சண்டை, எஜுகேஷன் சண்டையே தான் வச்சிருந்தாங்களே தவிர, இப்ப நீங்க நார்த் இந்தியன் சைடுக்கு அவனுக்கு இருக்கிற ஒரு நேஷனல் லெவல்ல ஒரு மைண்ட் வந்து நமக்கு கிடையாது. இது உண்மை. நமக்கு என்னன்னா மேக்சிமம் பாத்தீங்கன்னா பக்கத்துல என்ன நடக்குது, இந்த ஸ்டேட்ல இந்த மாவட்டத்துல என்ன நடக்குது, இங்க ஜாதி சண்டை நடக்குன்ற ஒரு அறிவே தான் இருக்கே தவிர நம்ம நேஷனல் லெவல் யோசிக்கல.
கண்டிப்பா உண்மை உண்மை உண்மை.
அப்ப நேஷனல் லெவல் யோசிக்காத போது தமிழ்நாட்டில் இருப்பவர்களுக்கு எம்பிக்கு யாரை தேர்ந்தெடுக்கணும்னு கூட நமக்கு தெரியாது. ஒரு சிரிப்பான ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த எலெக்ஷன்ல ஒரு கட்சி வந்து போன வாட்டியும் ஜெயிச்சிருக்கு, இந்த வாட்டியும் அவங்களே தான் ஜெயிப்பாங்கன்றாங்க அந்த தொகுதியில. இதுலயும் அவங்களே நியூஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, அந்த கட்சி பக்கமே அந்த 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 வேட்பாளர் வந்து வந்ததே இல்லையா. இது எவ்வளவு பெரிய ஒரு சிரிப்பான விஷயம்.
தொகுதி பக்கமே.
நான் தொகுதி பக்கமே வந்தது இல்ல.
கண்டிப்பா.
Which means நான் ஆபீஸ்க்கே போலாம், ஆனா எனக்கு சம்பளம் மட்டும் கொடு அப்படின்னா அது நீ இது வரைக்கும் உங்களால ஒரு இடத்துல வாங்க முடியுமா? ஒரு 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 மெக்கானிக் வேலை நான் செய்யறேன்.
இல்ல புரியுது சார். நீங்க சொல்றதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, புரியுது. நீங்க சொல்றத நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, உங்க உங்க ஏரியால யார் யார் நல்லவன் பார்த்து போடுங்க. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா, நீங்க மோடி உண்மையிலே உங்களுக்கு உதவி பண்ணியிருந்தாரு, கடைசி 10 வருஷம் பண்ணியிருந்தாருன்னா மோடிக்கு போடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க காங்கிரஸ் இதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆமா, நான் இது ஒரு முஸ்லீமனுக்கு நான் சொல்றேன், பிஜேபியை யோசின்னு நான் ஒரு முஸ்லீம் மகனுக்கு கூட நான் சொல்றேன்.
காங்கிரஸ் இப்ப
அதை தான் இங்க நான் கொடுக்குற டிஃபரன்ஸ். நான் வந்து ஜென்ரலா கூட சொல்ல, ஒரு முஸ்லீம் கூட நான் என்ன சொல்றேன்னா,
கண்டிப்பா புரியுது புரியுது புரியுது. அதே நேரத்துல காங்கிரஸ் என்ன பண்ணிருக்குன்னு பாருங்கன்றீங்க.
நான் முஸ்லீமா பிளைண்டா வந்து நீங்க காங்கிரஸ் போகாதீங்க, பிளைண்டா வந்து திமுக போகாதீங்க. இவங்க வந்து 10 மார்க் நம்மளுக்கு பண்ணிருக்காங்கன்னா இவங்களும் 10 மார்க் நம்மளுக்கு கெடுதல் தான் பண்ணிருக்காங்க. சோ நீங்க பிளைண்டா வந்து எனக்கு பிஜேபி வேணாம் அப்படின்றதும் வேணாம், பிளைண்டா வந்து எனக்கு காங்கிரஸ் வேணாலும் வேணாம்.
புரியுது புரியுது.
ஒருவேளை காங்கிரஸும் நல்லது பண்ணிருக்கலாம், ஒருவேளை பிஜேபியும் நல்லது பண்ணிக்கலாம், ரெண்டுத்தையும் யோசிங்க. நீங்க உங்களை வந்து எப்படி திசை திருப்புறாங்கன்னா, முஸ்லிம்ஸ் தான் பிஜேபி கிடையாதுன்ற ஒரு இது கொண்டு வந்துடுறாங்க. ரஜினி ரசிகர்னா பிஜேபிக்கு போயிடுவாங்கன்னு, ரஜினி ரசிகர்கள் பிஜேபி போவாங்கன்னா இவ்வளவு நேரம் தலைவரே வந்து பிஜேபியில சேர்ந்து இவ்வளவு நேரம் நாங்க சிஎம் கோட்டையை பிடிச்சிருக்கலாமே. சில இதெல்லாம் வேணான்னு சொன்னனாலதான் தலைவன் ஒதுங்கி இருந்தாரு.
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல இல்ல உண்மை உண்மை.
இது வந்து ஒரு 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 சாதாரண ஒரு உண்மை.
நீங்க சொல்றது 100% உண்மை சார்.
ஆமா, இது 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 கூட தெரியாமல இருக்காங்க.
இல்ல இவன் அவன்னு எங்கேயும் போகாதீங்க. நான் முஸ்லீம்ன்றதுனால நான் வந்து பாஜகவுக்கு எதிராக நான் காங்கிரஸ் உங்களை ஓட்டு போட சொல்லலை. ஆனா நீங்க புரிஞ்சுக்கிட்டு பாஜக கடைசி 10 வருஷம் என்ன பண்ணுதுன்னு பாருங்க. அது புரிஞ்சுக்கிட்டு அது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பண்ணுங்க. அதே நேரத்தில் காங்கிரஸ் உங்களுக்கு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பண்ணுங்கன்றீங்க. புரிஞ்சுக்கிறேன், நான் இப்படிதான் புரிஞ்சுக்கிறேன் சார்.
ஆமா, நான் ஒரே லைன்ல நான் முடிக்கிறேன்னா, சத்யன் இப்ப அவர்களுக்கு வந்து நீங்க 2 விரல் காமிச்சு இது ரெண்டுத்துல ஒண்ணு தொடுன்றீங்க.
ஆமா சார்.
ஆனா தமிழ்நாட்டுல ஒரு முஸ்லீமுக்கு ஒரே விரலை நீட்டி நீங்க இதுல எதனா ஒண்ணு தொடுன்றீங்க. நீங்க ஏன் வாண்டடா பிஜேபியை வந்து முஸ்லீம் கை நீட்ட விட மாட்டீங்க?
புரியுது
ஏன் ரெண்டுத்தையும் நீட்டுங்க, ரெண்டு பேருமே சொல்லுங்க, நீ என்ன பண்ணிக்கிற நீ என்ன பண்றீங்கன்னு முஸ்லீம்காரங்கிட்ட கூட சொல்லுங்க, அவன் வந்து யோசிக்கட்டும். நீங்க நம்ம வந்து நீங்க வந்து நம்ம வந்து இப்ப திணிக்க கூடாது, இவன்கிட்ட போய் போடு பிஜேபிக்கு போடாத, நீ வந்து எதிரானவன்ட்டு. அப்படி பார்த்தா வந்து காங்கிரஸ் என்ன எதிரா பண்ணலன்றதும் நீ யோசிக்கணும். இதுதான் என்னோட பதில்.
புரியுது புரியுது சார்.
சோ ரெண்டு கட்சியுமே யோசிங்க, முஸ்லீம் இல்ல, மெயினா ரஜினி ரசிகரை ஒதுக்காதீங்க. நீ உங்களோட கருத்தை வந்து ரஜினி ரசிகரிடம் திணிக்காதீங்க.
புரியுது.
ஏன்னா நான் வந்து சில பேர் சொல்றாங்க ரஜினி ரசிகர்கள் எல்லாமே பிஜேபி போறாங்க அப்படின்ட்டு. எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாம் திமுக தான் போனாங்க, யாருமே நிறைய பேர் பிஜேபிக்கு போகல.
உண்மை உண்மை உண்மை.
அதே சமயத்துல நமக்கு ஆதரவா இருந்தவங்க நிறைய பேர் ஏடிஎம்கேல தான் இருந்தாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம மேல இடத்துலயும் சரி, மேல் தட்டுலயும் சரி, கீழ் தட்டுலயும் சரி இருந்த நிர்வாகிகள் நல்ல பேர் வந்து ஏடிஎம்கேல தான் இருந்தாங்க தலைவருக்கு ஆதரவா. அப்படி பார்த்தா ரஜினி ரசிகர்கள் எல்லா இடத்துலயும் கலந்துதான் இருக்காங்க, ஒரு தனிப்பட்ட கட்சியில் யாரும் இல்லை.
புரியுது புரியுது.
இவர்கள் எல்லாத்தையும் ஒண்ணு கூடி ஒரே ஓட்டு உங்களுக்கு வேணும்னா அது அந்த மனுஷன் வாய் திறந்தா மட்டும்தான் உண்டு. அது வரைக்கும் உங்களுக்கு செத்தாலும் கிடைக்காது இந்த ஆதரவு.
கண்டிப்பா கண்டிப்பா சார். அழகா முடிச்சீங்க. ஸோ உங்களுடைய நேரத்துக்கு நன்றி. அழகான கருத்துக்கள் அழகா எடுத்து வச்சு சூப்பரா சொன்னீங்க சார். நம்ம மீண்டும் சந்திப்போம். நிறைய பொலிட்டிக்கல் அனாலிசிஸ்லாம் நம்ம பண்ண வேண்டியிருக்கு.
நன்றி.
நம்ம கண்டிப்பா நம்ம சேனல்ல மீண்டும் சந்திப்போம் சார். நன்றி, வணக்கம்.